வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்து சாதம் வந்து மீந்துருச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் அதை எப்படி வந்து நம்ம யூஸ் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸில் வந்து புளி எடுத்துக்கோங்க. அது வந்து ஊற வச்சு அந்த கோதை வந்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அடுத்தது உப்பு சேர்த்து இப்போ எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. புளி, மஞ்சள் தூள், உப்பு இது மூணுத்தையும் சேர்த்து வடிகட்டி வச்ச புளியில் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது சாதம் வந்து இந்த மாதிரி மீந்துருது இல்லையா, இதை வந்து நம்ம கட்டி இல்லாமல் நல்லா உடச்சி விட்டுக்கலாம். உடச்சி விட்டுக்கிட்டு இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த அந்த புளி தண்ணியை சாதத்தில் சேர்த்துக்கலாம். சாதத்தில் சேர்த்து இப்போ வந்து சாதமும் அந்த புளி தண்ணியும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம நல்லா கிளறிக்கலாம். அந்த ஒயிட் ரைஸ் எதுவுமே தெரியாதபடி நம்ம என்ன பண்ணிக்கலாம், கிளறிக்கலாம். கிளறிக்கிட்டு அதை நல்லா அமுக்கி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே வந்து சாதத்தோட அந்த சாறு வந்து மிக்ஸ் ஆகிடுச்சி. இப்போ வந்து நம்ம அந்த குண்டானில் நம்ம சாதத்தை அமுக்கி வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது வந்து ஓவர் நைட் வந்து ஊறட்டும். இப்போ பாருங்கள், இது விடிஞ்சதும் அந்த மஞ்சள் எல்லாமே நல்லா சாறுலாம் சாதத்தோடு இறங்கியிருக்கு. இப்போ என்ன பண்ணலாம், நம்ம ஒரு கடாயை நல்லா காய வச்சுக்கலாம். காய வச்சுக்கிட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் விட்டுக்கிறோம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து சீரகம் சேர்த்துக்கலாம். உளுந்து கூட சேர்த்துக்கலாம். நம்மளுடைய வெள்ளை உளுந்து இருக்கு இல்லையா, அதுவும் வந்து சேர்த்துக்கலாம் இது கூட. அது கொஞ்சம் நல்லா கிறிஸ்பினஸ் கொடுக்கும். இப்போ அடுத்தது காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா சேர்த்து அது பொரிஞ்சதுக்கப்புறம் நீள் வாக்கில் கட் பண்ணி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதுக்கு கொஞ்சம் நிறைய வெங்காயம் இருந்தால் நல்லா டேஸ்டியாக இருக்கும். அடுத்தது கருவேப்பிலை வாஷ் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்தது கடலைப்பருப்பு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும், அதுக்காக கடலைப்பருப்பை கழுவிட்டு அதையும் வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு இப்போ வந்து வெங்காயம் வதங்குற அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகட்டும். அது வரைக்கும் நம்ம வெங்காயத்தை வந்து நல்லா கிளறிக்கலாம். இப்போ பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சி, வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம நைட்டு வந்து அமுக்கி வச்சுருந்தோம் இல்லையா சாதம், அதை எடுத்து இதில் நம்ம சேர்த்து கிளறிக்கலாம். இப்போ இது வந்து நம்ம புளி சேர்த்துருக்கிறதால சாதம் வந்து வீணாக போகாது. இப்போ பாருங்கள், நல்லா என்ன பண்ணிக்கலாம், அந்த வெங்காயம் மிளகா எல்லாமே வந்து அந்த சாதத்தோட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டு இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி இருக்கும். ஏன்னா புளி தண்ணியை தானே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம். அந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி இருக்கும். அது எல்லாமே நல்லா இழுக்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், சாதம் எல்லாமே மிக்ஸ் ஆகிடுச்சி. அந்த தண்ணி வந்து எதுவுமே இல்லை, எல்லாமே வந்து இழுத்துடுச்சு. அவ்வளோதான் நம்மளுடைய பழைய சாதத்தில். இது வந்து நாங்கள் வானல் சாதம்னு சொல்லுவோம். அது வந்து ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்டியாக இருக்கும். சாப்பாடும் வந்து வேஸ்ட் ஆகாது. நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் கொஞ்சம் உளுந்து கூட சேர்த்துக்கலாம், மல்லித்தழை சேர்த்துக்கலாம். Thank you.